சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, நீங்க எந்த இறைவனை வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற தகவலை வாங்க நாம் இப்ப விரிவா பார்க்கலாம். kumpamrasi அப்படின்னு சொன்னாலே சனி பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல பயன்களை நீங்க அடைய முடியும். சனி பகவானின் முழுமையான காரகத்துவமே உங்ககிட்ட இருக்கு. சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடும் அதே போல சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாடும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். kumpamrasi அப்படின்னு சொன்னாலே ஒரு குடத்தை ராசி சின்னமா கொண்டிருக்கும். இந்த குடத்துக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம திறந்து பார்த்தா தான் அது எப்படி தெரியுமோ அது போலதான் நீங்களுமே உங்களுக்குள்ள நிறைய விதமான சிந்தனைகள் இருக்கும். உங்களோட சிந்தனைகள்ல எல்லாமே ரொம்பவுமே திறமையா செயலாற்றி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல மற்றவங்களுக்கு உதவுறதுல ரொம்பவுமே ஒரு தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு உதவி செய்யறதுனா ரொம்பவுமே பிடிக்கும். உங்களோட நண்பர்கள் கூட்டத்திலேயே பாருங்க, யாராச்சும் எதுக்காவது முதல்ல ஒருத்தங்களை தேடுறாங்க, உதவி தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தான் முதல்ல அவங்க தேடி வருவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு கஷ்டமா இருந்தாலுமே உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு வார்த்தையுமே மன நிம்மதியும் ஆறுதலையும் கொடுக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு முன்னேற்ற தேவையான விஷயத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்களையுமே நீங்க எப்படி உழைப்பால உயர்றீங்களோ அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்களுமே உழைப்பால உயர்த்தக்கூடிய நபர்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தின் பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, அதற்கான சரியான தீர்வே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களா தான் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருக்கும். இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுமே தீர எளிய முறையில பரிகாரத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இவங்க கிட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஃபோன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு நல்ல ஒரு நிலைமைக்கு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. சாணக்கியத்தனத்தால சாதனை புரியும் சனி பகவான அதிபதியா கொண்டவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த வாரத்துல சூரியன் 3, 4ஆம் வீட்டுல இருக்கிறார். குடும்பத்துல பக்குவமா நீங்க இந்த சமயம் நடந்துக்கணும். தேவையில்லாம சண்டை போடுறது, தேவையில்லாம வீண் வாக்குவாதம் பண்றது, இது ரெண்டுமே தவிர்த்தே ஆகணும்.
குடும்ப உறுப்பினர்கள் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா அதை பக்குவமாக கேளுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னாலும் அதையுமே பக்குவமாக அவங்களுக்கு சொல்லி நீங்கள் புரிய வைக்கணும். உங்களோட கருத்து தான் முக்கியம் அப்படின்னு அதை வலியுறுத்தி பேசக்கூடாது. உங்களோட சொல்லுக்கு குடும்பத்தில் மரியாதை இருக்கும். அதை நீங்கள் எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறதுல தான் ஒரு ப்ராப்ளமே இருக்குது. உங்களோட கருத்தை தெளிவாக சொல்லுங்க, கட்டளையாக சொல்லாதீங்க. தேவையில்லாத சண்டை சலசலப்பு இதன் மூலம் உருவாக வேண்டாம். அதை நீங்களே தவிர்க்க முடியும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்பை கொடுக்கும். இந்த சமயம் நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தை பெற முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பாக செய்ய என்ன மாதிரியான நடவடிக்கைகளை செய்யலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரன் இடப்பெயர்ச்சி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். துணிஞ்சு எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் ஆசையை நிறைவேற்ற நீங்கள் அதிக அக்கறை காட்ட போறீங்க. இதன் மூலம் உங்களோட குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு கொஞ்சம் செலவாகிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். உங்களோட பிள்ளைகளின் செயலுமே உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இதன் மூலம் தொழிலுக்கு இடையூறு செய்ய எதிரிகள் ரொம்பவுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஏன்னா இப்ப தொழில் முறை வளர்ச்சி உங்களுக்கு காணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க தொழிலில் எவ்வளவு சிறப்பாக செயலாற்றணும் அப்படின்னு சுறுசுறுப்பா இருக்கீங்களோ அதை எப்படி உங்களை பின்னாடி வைக்கணும் அப்படிங்கிற உங்களோட எதிரிகள் அதை விட சுறுசுறுப்பா இருப்பாங்க. இந்த சமயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா செயலாற்றணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே தெளிவாகவும் இந்த முன்கூட்டியே யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். எந்த ஒருத்தருமே கூட இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது விஷயத்த சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறத யோசிச்சு சொல்லுங்க. எல்லோருமே நல்லவங்க அப்படின்னு நம்புறது அவங்களோட குணம். ஆனா இவங்களால இதுக்கு முன்னாடி ஏதாவது கஷ்டமோ துன்பமோ வந்துருந்துச்சுன்னா அவங்க கிட்டலாம் நீங்க பார்த்து பக்குவமா நடந்துக்கணும். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, மூன்றாம் நபர்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. மூன்றாம் நபருக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க போய் தானா தலையிடவும் இடாதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வகையில பல இடையூறுகளை கொடுத்துடும். அதனால கவனமா இருங்க. பொருள் இழப்பும் வீண் அலைச்சலும் வராமல் பார்த்துக்கிறது உங்களோட திறமை. புதன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். இதன் மூலம் இதுக்கு முன்னாடி தடைபட்டிருந்த இடையூறுகளை எல்லாமே தாண்டி அந்த செயல்களை நீங்க சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. எவ்வளவு விஷயத்துல பின்னடைவு வந்தாலுமே துணிச்சலா செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல உங்களுக்கு இந்த வாரம் பெரும்பாலும் நிறைய விதமான யோகங்கள் உண்டாகும். நிறைய அமோகமான வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதன் மூலம் குடும்பத்தோட ஆலய வழிபாடு செல்வதற்கான வாய்ப்பு அமையும். ஆலய வழிபாடு செய்வதற்காக தூரதேச பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி வாய்ப்பை நீங்க குலதெய்வ வழிபாடா செய்யறது ரொம்பவுமே நல்லது.
ரொம்ப நாளாக குலதெய்வ கோவில் போகலை அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் குலதெய்வ வழிபாடாக செய்யறது நல்லது. குடும்பத்தோட ஒரு முறை நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு குலதெய்வத்திற்கு வச்சிருக்கும் நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்தால் அதை செலுத்திட்டு வாங்க. கட்டாயமாக உங்களோட வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்றம் தரும் ஒன்றா இருக்கும். உங்களோட காரியங்களில் ஏற்படும் தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே நீங்கிடும். அதுவும் சனிக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செய்யறது இருந்தால் ரொம்பவுமே நல்ல பயன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்க. வலுக்கட்டாயமாக எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகணும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே அடுத்தவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்கள் கவனமாக உங்களோட வேலைகளை செய்யறது நன்மையை கொடுக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட பணிகளில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். கலைத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்குமே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். சுலபமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிற காரியம் கூட கொஞ்சம் தாமதமாகலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். மாணவர்கள் முயற்சிகள் நீங்க சிறப்பாக ஆற்றுனீங்கன்னா சாதகமான பலனை பெற முடியும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கு இந்த வாரம் முழுமையான திறமையுமே வெளிப்பட்டு காணப்படும். இப்போ வந்துட்டு கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் சரிங்க, குழப்பங்களும் சரிங்க மறைந்து காணப்படும். பண நடமாட்டம் சீராக இருக்கும். இடமாற்றங்களும் நிலை மாற்றமும் உருவாகலாம். தம்பதிகளுக்குள் ஒருவருக்கொருவர் அனுகூலம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவாங்க. கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு அதிக லாபம் உண்டாகும். இந்த சாதகமான பலனை பெற கண்டிப்பா நீங்க கோவப்படுறதை குறைச்சே ஆகணும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய முழுமையான திறனையுமே வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கட்டாயமா நிச்சயமா வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தான். குழந்தைகள் உடல் நலம் சீராகும். பிள்ளைகள் நல்லா படிக்க போறாங்க. உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. முக்கியமா அப்பப்போ சின்ன சின்ன நோய்கள் உங்களுக்கு ஏதாவது உண்டாகலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. உடனே சரியாக கூடியது தான். இருந்தாலுமே நீங்கள் வீட்டு வைத்தியம் செய்யாமல் மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களோட வீடுகளில் கவனமாக இருக்கணும். உங்களோட பேச்சில் கண்டிப்பாக, உங்களோட செயல்லையுமே கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உற்பத்தி சார்ந்த தொழில்துறையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு தொய்வின்றி தொழில் நடக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பின்னடைவுகளுமே நீங்கிடும். வாகனம் மற்றும் இயந்திரத்தை பிரதியோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் கைகூடும், நிறைய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதையுமே சரியாக பயன்படுத்திக்கணும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் இன்னுமே சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சாதகமான வாய்ப்புகள் அமையும். ஆனால் அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் இருக்குது. மேலும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர, காரிய தடைகள் அனைத்தும் விலக பரிகாரமாக இந்த கும்பராசி அன்பர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, துர்க்கை அம்மனை வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். தடைகள் தாமதங்கள் நீங்கிடும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.